கிட்னி நோயை காட்டும் 5 விசித்திர தோல் அறிகுறிகள். கிட்னி நோய் இருந்தால் உங்கள் தோலில் அது தெரியும். இந்த 5 முக்கிய அறிகுறிகளை கவனியுங்கள். உலர்ந்த குறுகிய தோல். கிட்னி சரியாக செயல்படாவிட்டால் கனிமங்களின் சமநிலையின்மை காரணமாக தோல் உலர்ந்து குறுகுகிறது. இது இரத்தத்தில் பாஸ்பரஸ் அளவு அதிகரிப்பால் ஏற்படுகிறது. கிட்னியால் அதை வடிகட்ட முடியாது. நீண்ட கால உலர்வால் தோலில் பிளவுகள் ஏற்பட்டு தொற்றுகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. தோல் மங்கல் அல்லது கருத்து போவது. கெட்ட வேதிப்பொருட்கள் இரத்தத்தில் அதிகரிக்கும் போது தோல் குறிப்பாக வெயிலில் பாதிக்கப்படும் பகுதிகளில் கருமையாக மாறும். இரத்தத்தில் நச்சுகள் சேர்வதால் தோல் நிறத்தில் மாற்றம் ஏற்படுகிறது. இது தவிர சில நேரங்களில் தோலில் பகுதி பகுதியாக கருப்பு புள்ளிகளும் உருவாகலாம். மஞ்சள் நிறத்தோல். இரத்தத்தில் நச்சுகள் அதிகரிப்பதால் தோல் மஞ்சளாக மாறும். இதை ஜாண்டிஸ் போன்ற அறிகுறியாக உணரலாம். யூரியா போன்ற கழிவுகள் அதிகரிப்பால் இது நடக்கும். சில நேரங்களில் தோல் மெழுகு போல மினுமினுப்பாகவும் காணப்படும். உடல் வீக்கம், எடிமா. அதிக திரவங்கள் சுரந்து கால் மற்றும் பாதங்களில் வீக்கம் ஏற்படுகிறது. கிட்னி திரவங்களையும் உப்பையும் சரியாக வெளியேற்ற முடியாத போது இது நிகழ்கிறது. நாள் முழுவதும் வீக்கம் மோசமாகி நடப்பதற்கே சிரமம் ஏற்படுத்தும். காலணி அணிய முடியாத நிலை கூட ஏற்படலாம். நகங்களில் மாற்றங்கள். நகங்களில் சிறு வெள்ளை கோடுகள் தோன்றினால் இரத்தத்தில் புரத அளவு குறைவாக இருப்பதை அது காட்டும். கூடுதலாக நகங்கள் எளிதில் உடையும். இந்த அறிகுறிகளை கவனித்தால் உடனடியாக மருத்துவரை அணுகுங்கள்.